வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவில் வீட்டில் தாராளமான பண வரவு, வீட்டில் ஒரு நிம்மதி, சந்தோஷம், எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்க, மனதில் ஒரு நிம்மதி பிறக்க, வீட்டில் ஒரு அமைதி நிலவ இந்த பரிகாரம் உதவும். இதுக்கு தேவையான பொருள் இந்த மாதிரி கண்ணாடி ஜார், ஐஸ்கிரீம் ஜார் மாதிரியோ, இந்த மாதிரி கண்ணாடி கிளாஸோ, ஏன்னா சாதாரணமாக டீ டம்ளர் இருக்குல்லங்க கண்ணாடியில், அந்த மாதிரி ஒரு டம்ளர் வாங்கிக்கிங்க. வாங்கி இதில் வந்து தேவையான அளவு நமக்கு அரைவாசியும் கூட ஊற்றிக்கலாம். பன்னீர் வந்து ஒரு அரைவாசி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா பச்சைக்கற்பூரம் வந்து பதிவு இந்த மாதிரி பச்சைக்கற்பூரத்தை வந்து பொடிச்சு அதில் போடணும், பொடியாக போடணும். இந்த பச்சைக்கற்பூரமும் பன்னீரும் சேரும்போது ராகு கேது ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உள்ளவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு பதிவை தரும், நல்ல ஒரு நிம்மதியை தரும். இந்த மாதிரி போட்டு உங்களுடைய சாமி ரூம்லேயோ இல்லை வீட்டோட மெயினான ஹால்லேயோ அமைதியான இடத்துல வச்சுருங்க. இந்த தண்ணி வந்து குறைய குறைய வேறு பன்னீரை மாற்றிட்டு அதில் இதே மாதிரி பச்சை கற்பூரம் முடிஞ்சால் ஒரு 3-4 நாளைக்கு ஒரு தடவை குறைஞ்சிரும். ஃபேன்லாம் ஓடிட்டு இருந்ததுன்னா இது ஆவியாயிரும். இந்த பச்சை கற்பூரமும் பன்னீரும் மிக்ஸ் ஆகி ஒரு விதமான மனம் வீட்டுக்குள்ளே வரும். அது நல்லா வந்து ஒரு நிம்மதியை தரும், மன மகிழ்ச்சியை தரும். அதில் பார்த்தீங்கன்னா வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை, சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, திருஷ்டி, தீய சக்தியெலாம் வெளியேறி நல்ல நிம்மதியான ஒரு சூழ்நிலையை தரும். இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். இதுக்கு தேவையான இந்த கண்ணாடி ஜாரு அல்லது ஒரு ஐஸ்கிரீம் ஐஸ் கப் மாதிரி இருக்கிறது, பன்னீரும் பச்சை கற்பூரம் மட்டும் போதும். இது மாதிரி தொடர்ந்து வார வாரம் இதை மாட்டிட்டு வரணும். இந்த மிச்சமாக இருக்க பன்னீர் வந்து ஒரு வாரம் கழிச்சோம்னா வெளியே எங்கேயாவது கால் படாத இடத்துல ஊற்றிடுங்க. மறுபடியும் நல்லா கழுவிட்டு பன்னீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரத்தை பொடிச்சு போட்டு இதே மாதிரி ஒரு நல்ல அமைதியான இடத்துல வச்சுருங்க. வச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் தீரும், மனசில் ஒரு அமைதி பிறக்கும். நைட்டில் இந்த தேவையற்ற கனவு தொல்லைகள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது, செலவுகள்லாம் கட்டுப்படும். இதுவும் ஒரு பழங்கால பரிகார முறை. இந்த பரிகார முறை எல்லாமே எனக்கு தெரிந்த குருமார்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தது தான். இதில் நான் தனியாகலாம் எதுவும் கண்டுபிடிக்கல. அதனால் இது வந்து யாருக்கும் சொந்தமானதில்லை, இது கண்டுபிடிச்சவங்க யாருன்னு எனக்கும் தெரியாது. ஆனால் எனக்கு நான் பயன்படுத்தி அனுபவத்தில் கண்கூடாக பார்த்த உண்மை அதை தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் நண்பர்களும் பதிவு வந்து பார்த்து பிடிச்சிருந்தால் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து பயனடைங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே. மாலை வணக்கம். பாய்.